الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. صدق الله العليم. وقال نبينا صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات، إلى آخر الحديث. صدق رسول الله صلى الله عليه وسلم. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா சங்கையான ஒரு மாதத்தை எதிர்பார்த்து இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தை நமக்கு அளித்திருக்கின்றான். கண்ணியமான அல்லாஹுடைய விருந்தாளியை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். சென்ற வருடம் நம்மோடு பலர் இந்த ரமலானை அடைந்தார்கள். இந்த வருடம் அவர்களுக்கு அந்த பாக்கியமற்றவர்களாக மண்ணுக்கு கீழால் உள்ள வாழ்க்கையை துவங்கி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதே நிலையில் அல்லாஹு தஆலா எனக்கும் உங்களுக்கும் கண்ணியமான முபாரக்கான அல்லாஹு தஆலாவினுடைய அந்த விருந்தாளியை கண்ணியப்படுத்தக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை அளிப்பதற்கு ஒரு சில நாட்களை முன்வைத்திருக்கிறோம். கண்ணியமான சகோதரர்களே, நாம் அனைவரும் ரமலானை அடைய வேண்டும், ரமலானில் அதிகமாக இபாதத் செய்ய வேண்டும் என்பதை எதிர்பார்த்திருக்கிறோம். அல்லாஹு தஆலா ரமலானை அடைந்து அந்த மேலான அல்லாஹனுடைய விருந்தாளியை கண்ணியப்படுத்தக்கூடிய கூட்டத்தில் நம் அனைவரையும் ஆக்குவானாக. கண்ணியமான சகோதரர்களே, நாம் இந்த நோன்பு என்ற வார்த்தையை குர்ஆனில் எடுத்துக்கொண்டால் இரண்டு விதமாக அல்லாஹு தஆலா இந்த வார்த்தையை பிரியோ பிரயோகித்திருக்கிறான். முதலாவது, யா ஐயுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்குமுஸ் ஸியாம் கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன்.
அல்லாஹு தஆலா ஈமான் கொண்ட விசுவாசிகளுக்கு நோன்பை அல்லாஹ் கடமையாக்கியிருக்கிறான். எங்களுக்கு முன்னால் இருந்தவர்களுக்கு எப்படி இந்த நோன்பு கடமையாக்கப்பட்டதோ அதை போன்று நாம் தக்குவாதாரிகளாக மாறுவதற்காக வேண்டி. இன்னொரு இடத்தில் அல்லாஹு தாலா இன்னி நதர் துளிர் ரஹ்மானி சௌமா, நான் ரஹ்மானுக்கு ஒரு நோன்பை நேர்ச்சை வைத்தேன் என்று. சௌம் என்ற வார்த்தையும் சியாம் என்ற வார்த்தையும் குர்ஆனில் பிரயோகிக்கப்பட்டிருக்கிறது. அல்லாஹு தாலா குர்ஆனில் ஒரு இடத்தில் சியாம் என்ற வார்த்தையும் இன்னொரு இடத்தில் அல்லாஹு தாலா சௌம் என்ற வார்த்தையும் பாவித்திருக்கிறான். மல் ஃபரகு பைன சியாமி வ சௌம், சியாம் என்ற வார்த்தைக்கும் சௌம் என்ற வார்த்தைக்கும் மத்தியில் வித்தியாசத்தை நாம் உற்று நோக்கி பார்க்கக்கூடிய நேரத்தில் உலமாக்கள் தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். சியாம் என்ற வார்த்தை ஒரு மனிதன் தன்னுடைய உடம்பிலிருந்து அனைத்து உறுப்புகளினாலும் தன்னை பாவத்தை விட்டும் தடுத்து தவிர்ந்து வாழ்வது சியாம் என்ற வார்த்தை. அதாவது சாப்பாடு மட்டுமல்ல, குடிப்பு மட்டுமல்ல, தன்னுடைய மனோ இச்சைகள், இந்த கண்ணினால் அவன் நோன்பு நோக்க வேண்டும். கண் பாவத்தை பார்ப்பதை விட்டும் நோன்பாக இருக்க வேண்டும். காது பாவத்தை கேட்பதை விட்டும் காது நோன்பு நோக்க வேண்டும். வாய் ஹராமான பேச்சுக்களை, புறம் இட்டுக்கட்டுதல், இது போன்ற விடயங்களை கோல் சொல்லுதல், இது போன்ற விடயங்களை பேசுவதை விட்டும் இந்த நாவு அவனை தடுக்க வேண்டும். கால் நோன்பு நோக்க வேண்டும். கால் ஹராமான இடத்துக்கு செல்வதை விட்டும் இவனை தடுக்க வேண்டும். இப்படி முழு உடம்பினாலும் ஒரு மனிதன் நோக்கக்கூடிய நோன்புக்கு சியாம் என்று சொல்லப்படும். இந்த நோன்புக்குத்தான் அல்லாஹு தஆலா லஅல்லகும் தத்தகூன், தக்குவாவை வாக்களித்திருக்கிறான். நதர்த்து இன்னி நதர்த்து லிர்ரஹ்மானி ஸௌமா அல் இம்சாகு அனில் அக்லி வஷ்ஷுருப், வெறுமனே தின்னாமல் குடிக்காமல் தன்னை தடுத்து கொள்வது இந்த நோன்புக்கு தக்குவா வாக்களிக்கப்படல்ல. கண்ணியமான சகோதரர்களே, நானும் நீங்களும் விளங்கிக் கொள்ள வேண்டும். இவ்வளவு காலமாக நானும் நீங்களும் நோற்றக்கூடிய நோற்றிருக்கக்கூடிய இந்நோன்பு இது என்ன வகையில் உள்ளது? பல வருடங்கள் நோன்பு நோற்றிருக்கிறோம், வாழ்க்கையில் தக்குவாவை காணவில்லை.
நம்மில் பல வாலிபர்கள் கவலைக்குரிய விடயம் சகோதரர்களே, பசித்திருக்கிறார்கள், தாகித்திருக்கிறார்கள். அவர்களுடைய கண் பாவத்தை பார்த்து கொண்டிருக்கிறது, காது பாவத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறது, நாவு பாவத்தை பேசிக்கொண்டிருக்கிறது, உடல் உறுப்புக்கள் பாவத்தை நினைத்து கொண்டிருக்கிறது. அனைத்து உறுப்புகளிலும் பாவத்தில் ஊறி இருக்கக்கூடிய இந்த வாலிபர் தின்னாமல் குடிக்காமல் மக்ரிபுடைய அதான் வரைக்கும் இருக்கிறார். இவருடைய வாழ்க்கையில் தக்குவா கொடுக்கப்பட மாட்டாது. எவ்வளவு காலம் நோன்பு நோற்றாலும் தக்குவா கொடுக்கப்பட மாட்டாது. ஏன்? அல்லாஹ் வாக்களிக்கக்கூடிய அந்த வாக்குறுதி நம்முடைய வாழ்க்கையில் பிரதிபலிப்பு இல்லை என்பதை இப்போது நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். நான் நோன்பு நோட்கிறேன், தக்குவா கொடுக்கப்படுவதில்லை, என்ற நோன்பு நோன்பாகவே இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், கம் மின் ஸாயிமின் லைஸ லஹு மின் சியாமிஹி இல்லல் ஜூ. எத்தனையோ நோம்பாளிகள் நோன்பு நோட்கிறார்கள், அவர்களுடைய நோம்பினால் பசித்திருப்பதையும் தாகித்திருப்பதையும் தவிர எதையும் அவர்கள் பெற்றுக்கொள்ள மாட்டார்கள். கண்ணியமான சகோதரர்களே, கண்ணியமான மாதத்தை எதிர்பார்த்திருக்கிறோம். கண்ணியமான மாதத்தில் கண்ணியமான அமல்களில் ஈடுபட வேண்டும். நம்முடைய உடல் உறுப்புக்கள் அனைத்தும் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட வேண்டும். இந்த கட்டுப்பாடு தக்குவாவை கொடுக்கும். அப்படி இல்லையா கொடுக்கப்பட மாட்டாது. ஏதோ ஒரு சூழலில் இவர் இபாதத் செய்வார், சூழல் இல்லாமல் போனால் பாவத்தில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்வார். கண்ணியமான மாதம், ஒரு ஃபர்லுக்கு எழுபது ஃபர்லுடைய நன்மை கொடுக்கப்படக்கூடிய மாதம், ஒரு சுன்னாவுக்கு ஒரு ஃபர்லுடைய நன்மை கொடுக்கப்படக்கூடிய மாதம், அட்டூழியம் புரியக்கூடிய ஷைத்தான் கடலில் எறியப்படக்கூடிய மாதம், சுவர்க்கம் அலங்கரிக்கப்படக்கூடிய மாதம், நரகம் மூடப்படக்கூடிய மாதம், ஏழை எளியவர்களின் உள்ளங்களை குளிர வைக்கக்கூடிய மாதம், செல்வந்தர்களுக்கு ஏழை எளியவர்களின் பட்டினியையும் பசியையும் விளங்க வைக்கக்கூடிய மாதம் நமக்கு முன்னால் வந்து கொண்டிருக்கிறது. சகோதரர்களே, இந்த அல்லாஹுடைய விருந்தாளியை கண்ணியப்படுத்தக்கூடாதா? அல்லாஹுடைய விருந்தாளியை கண்ணியப்படுத்தக்கூடாதா? இந்த நோன்பு ஒரு மனிதனை சுத்தப்படுத்தும். ஒரு நோம்பாளியுடைய நோன்பு அவனுடைய எல்லா கரைகளையும் இல்லாமலாக்கும். மன் ஸாம ரமலான ஈமானன் வஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஒரு மனிதர் நோன்பு நோட்கிறார், அவருடைய நோன்பு அவருடைய முந்திய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டதாக ஆக்கிவிடும். சுபஹானல்லாஹ். பாவ கரைகளை எல்லாம் இல்லாமலாக்கக்கூடியது நோன்பு. ஒரு அழுக்கடைந்த ஒரு ஆடையை ஒரு மனிதர் கழுகிறார், கழுவியதற்கு பின்னால் அந்த ஆடை தூய்மையாக இருக்கும், சுத்தமாக இருக்கும். அதே போன்றுதான் சகோதரர்களே, அவருடைய உடம்பு அவருடைய பாவ கரைகளை கரைக்கக்கூடியதுதான் நோன்பாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நோன்பு தன்னுடைய உறுப்புகளினால் செய்த பாவ கரைகளை இல்லாமலாக்கும். நாம் நினைக்கிறோம், நாம் பிடிக்கக்கூடிய இந்த நோன்பு நம்முடைய வாழ்க்கையில் தக்குவாவை கொண்டு வருவதில்லை, ஏன் காரணம் என்று நாம் பார்க்கக்கூடிய நேரத்தில் நம்முடைய வாழ்க்கையில் நோன்பு நோற்ற வண்ணம் நாம் செய்யக்கூடிய ஒரு சில தவறுகள் தான் நமது வாழ்க்கையில் தக்குவா கொடுக்கப்படாததற்கு அடிப்படை காரணமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே போன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மிகப்பெரிய ஒரு சுன்னா இருக்கிறது. அந்த சுன்னாவை இந்த ரமலான் வருவதற்கு முன்னால் நாம் பற்றி பிடித்து கொள்ள வேண்டும். தாடி வைப்பது சுன்னத், மிஸ்வாக் செய்வது சுன்னத், அத்தர் பூசுவது சுன்னத், வீட்டுக்கு செல்லும் போது சலாம் சொல்லிவிட்டு செல்வது சுன்னத், வலது கையால் சாப்பிடுவது சுன்னத், சாப்பிடும் போது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் என்று சொல்வது சுன்னத். இது போன்று பல சுன்னத்துக்கள் இருந்தாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மிகப்பெரிய ஒரு சுன்னத்தான் தில் கோ பாக் ரக்னா, உள்ளத்தை தூய்மையாக வைத்தல். உள்ளத்தை தூய்மையாக வைத்தல். யாரை பற்றியும் எந்த ஒரு கெட்ட எண்ணமும் இல்லாமல் உள்ளம் தூய்மையாக இருக்க வைக்க முடியுமா? இவர் தான் சிறந்த மனிதர். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள பார்த்து சொன்னாங்க, யா புனைய இன் கதர்த அன் துஸ்பிஹ வ தும்சிஅ வ லைஸ ஃபீ கல்பிக கிஷ்ஷுன் ஃபஃப்அல். அருமை மகனே, உனக்கு காலையும் மாலையையும் அடையக்கூடிய நேரத்தில் யாரை பற்றியும் கெட்ட எண்ணம் இல்லாமல் உனக்கு அந்த நாளை அடைய முடியுமா? அவ்வாறு செய்து கொள். வதாலிக மின் சுன்னதி, அதுதான் என்ற சுன்னதி, அதுதான் என்ற சுன்னத். ஃபமன் அஹ்யா சுன்னதி, யார் என்னுடைய சுன்னத்தை பின்பற்றுகிறாரோ, ஃபகத் அஹப்பனி, அவர் என்ன விரும்பி விட்டாரு. வமன் அஹப்பனி கான மஇ ஃபில் ஜன்னா, யார் என்ன விரும்புவாரோ அவர் என்னையோட சுவர்க்கத்தில் இருப்பாரு. சுப்ஹானல்லாஹ். கண்ணியமானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள நாங்கள் நேசிக்கிறோம். இந்த சுன்னத்தை எங்களை எத்தனை பேருட உள்ளத்தில் இருக்குது, எத்தனை பேருட உள்ளத்தில் அவனை பற்றி பொறாம, இவனை பற்றி கெட்ட எண்ணம், அவனை மன்னிக்கவே மாட்டேன், அவனோடு அப்படி நடந்து கொள்வேன், இப்படி நடந்து கொள்வேன் என்று சொல்லி எத்தனை கெட்ட எண்ணம் ஈக்கி சகோதரர்களே.
நான் தம்பியை மன்னிக்க தயாரில்லை, ஒரு சின்ன காணி பிரச்சினை. தாத்த தம்பியை மன்னிக்க தயாரில்லை, ஒரு சின்ன காணி பிரச்சினை. மேலான சகோதரர்களே, அண்மேல நடந்த ஒரு விஷயம், தம்பி தாத்த மௌத்தான நேரத்தில் அந்த தாத்தவுடைய ஜனாசாவை பார்ப்பதற்கு சந்தர்ப்பம் அவரு கொடுக்கல்ல. உள்ளத்தில் இருந்த அந்த கோபம் இவரை உடல்ல தாத்தவுடைய ஜனாசா அடக்கம் செய்யப்பட்டதற்கு பின்னால அழுகிறாரு அழுகிறாரு. எவ்வளோ அழுதும் கண்ணியமானவர்களே, தேவையில்லை. எங்கட ஈகோ, எங்கட கண்ணியம் எங்களுக்கு இறங்கி போக இயலா. நாங்கள் யாரையும் மன்னிக்க மாட்டோம், யாருக்கிட்டே நாங்கள் போக மாட்டோம், எங்களுக்கிட்ட வரட்டும் என்று இந்த எங்களோட பணத்தில் நாங்கள் இருக்கக்கூடிய அந்தஸ்தில் எங்களுக்கு வரக்கூடிய இந்த பெருமைக்கே வாழ்நாள் முழுக்க எங்களை கவலையில் ஆழ்த்தும் என்பதை யாரும் மறந்துவிடக்கூடாது. சோட்டா பன்கர் காம் கர்னா, தன்னை தாழ்த்தி கொள்ளணும். துனியா வாழ வந்த இடம் இல்லை, ஒரு வாழ்க்கையை தயாரிப்பதற்காக வேண்டி அல்லாஹ் அளித்த இடம் என்பதை யாரும் மறந்துவிடக்கூடாது. இந்த இடத்தில் ஒரு சில மூச்சுக்களை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறான். இந்த மூச்சுக்களை பயன்படுத்தி அல்லாஹ் கோ ராசி கர்லோ, அல்லாஹ்வை நாங்கள் பொருத்தத்துக்குரிய மக்களாக மாறணும். அல்லாஹ் எங்களை பொருந்தி கொள்ளணும், அல்லாஹ் எங்களோட செயல்களை பொருந்தி கொள்ளணும், அல்லாஹ் தான் எங்களுக்கு எல்லாம் என்ற அடிப்படையில் நாங்கள் எங்களோட வாழ்க்கையை அமைச்சு கொள்ளணும். இதற்காக வேண்டித்தான் கண்ணியமானவர்களே, எங்களோட உள்ளத்தை நாங்கள் தூய்மையாக வச்சுக்கொள்ளணும். இந்த உள்ளத்தை தூய்மையாக வைத்துக் கொள்வது இது லேசிப்பட்ட ஒரு அமல் இல்லை. ஒரு தடவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களோட பேசி கொண்டிருக்கிறாங்க, ஒரு கூட்டத்தோடு இரு இருக்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யத்லு அலைக்கும் ஆன் ரஜுலுன் மின் அஹ்லில் ஜன்னா, யத்லு யத்லு அலைக்குமுல் ஆன் ரஜுலுன் மின் அஹ்லில் ஜன்னா. இப்போது ஒரு மனிதர் வருவார், அவர் ஒரு சுவர்க்கவாதி, பார்த்து கொள்ளுங்கள் என்றார்கள். ஒரு மனிதர் தாடியிலிருந்து தண்ணீர் வடிந்து கொண்டிருக்கும் நிலையில் இடது கையில் அவருடைய செருப்பை தூக்கியவர்களாக வந்து கொண்டிருக்கிறார். சஹாபாக்கள் பார்த்தார்கள். இரண்டாவது நாளும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், யத்லு அலைக்குமுல் ஆன் ரஜுலுன் மின் அஹ்லில் ஜன்னா. இப்போது ஒரு மனிதர் வருவார், அவர் சுவர்க்கவாதி, பார்த்து கொள்ளுங்கள் என்று கூறினார்கள். மூன்றாவது நாளும் கூறினார்கள், யத்லு அலைக்குமுல் ஆன் ரஜுலுன் மின் அஹ்லில் ஜன்னா. ஒரு மனிதர் வருவார், அவர் சுவர்க்கவாதி, பார்த்து கொள்ளுங்கள். மூன்று நாளும் வந்தவர் ஒரே சஹாபி.
சஹாபாக்களுக்கு ஆச்சரியம், மூன்று நாள் ஒரே ஆள் மூன்று நாளும் நன்மாராயம் சொல்லப்பட்டிருக்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முபாரக்கான வாயினால் சொல்லப்பட்ட வார்த்தை. அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு ஆச்சரியம். இவர்கள் பார்க்கிறார்கள், இபாதத்தை வைத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுவர்க்கவாதி என்று சொல்வதாக இருந்தால் என்னைத்தான் சொல்ல வேண்டும். ஏன்? சஹாபாக்களில் அஅபதுன் நாஸ், மிகப்பெரிய ஆபித், மிகப்பெரிய இபாதத் செய்யக்கூடியவர் அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஒரு நாளைக்கு ஒரு குர்ஆனை முடிப்பார், பகல் முழுக்க நோன்பு நோட்பார், இரவு முழுக்க இபாதத்தில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்வார். இதை விட வேறு அமல் செய்யலையா இருக்கும். இவருக்கு ஆச்சரியம், இபாதத்தை வச்சு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுவர்க்கம் என்று சொல்வதாக இருந்தால் என்னைத்தான் சொல்ல வேண்டும். இது இபாதத்தோட சம்பந்தப்பட்ட ஒன்றல்ல. இந்த இவருடைய வணக்கத்தை அமலை நான் அறிந்து நான் அமல் செய்யணும் என்பதற்காக வேண்டி அவருடைய வீட்டுக்கு செல்கிறார்கள். அவருடைய வீட்டில் தங்க வேண்டும் ஒரு காரணத்தை முன்வைக்கிறார்கள். என்னுடைய வீட்டில் ஒரு பிரச்சினை, எனக்கு வீட்டுக்கு செல்ல முடியாது, நீங்கள் அனுமதித்தால் மூன்று நாள் உங்களுடைய வீட்டில் தரிப்பேன் என்று கூறக்கூடிய நேரத்தில் அவர் அனுமதி கொடுக்கிறார். இவரும் மூன்று நாளாக அந்த சஹாபியுடைய அமலை உற்று நோக்கி கொண்டிருக்கிறார். தூங்குவதை போன்று நடித்து கொண்டிருக்கிறார். இவர் என்ன செய்கிறார் என்று அப்படியே பார்க்கிறாரு. விசேஷமான அமல் எதுவுமே இல்லை, வளமையாக செய்யக்கூடிய அமலே செய்து கொண்டு இருக்கிறாரு. இந்த சஹாபி மூணாவது நாள் போய் உண்மையை சொல்லிவிட்டார். அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, நான் வீட்டோட சண்டை பிடிச்சி வரல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்று நாளாக முபாரக்கான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாயினால நீங்க சுவர்க்கவாதி என்று சொன்னாங்க. நீங்க என்ன அமல் செய்தீங்க அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுடைய சுவர்க்கவாதி என்று சொல்வதற்கு? அதை பார்க்கறதுக்கு தான் நான் வந்தேன். நான் உங்கள்கிட்ட எந்த ஒன்றையும் விசேஷமாக காணல்லே, எனக்கு ஆச்சரியமாயிக்குது என்று கூறக்கூடிய நேரத்தில் இந்த சஹாபி சொல்றாரு, மா ஹுவ இல்லா மா ரஅய்த, மா ஹுவ இல்லா மா ரஅய்த, நீங்க பார்த்தது தான் என் அமல், அதை தவிர நேற்று ஒன்றுமே இல்லை என்று சொல்றாங்க. ஃபலம்மா வல்லைத்து தஆனி, நான் திரும்பி போகக்கூடிய நேரத்தில் என்ன அழைத்தாரு, என்ன அழைத்து சொன்னாரு, மா ஹுவ இல்லா மா ரஅய்த, நீங்க பார்த்தது தான் என் அமல், கைர அன்னி, லா அஜிது ஃபீ நஃப்ஸி லி அஹதின் மினல் முஸ்லிமீன் கிஷன் வலா அஹ்சுதுஹு அஹதன் அரா அலா ஹைரின் அஅதாஹுல்லாஹு ஈயாஹு. நான் என்றாலும் நீங்கள் பார்த்தீங்களே அமல், அதுதான் நான் செய்த அமல், வேறொன்றும் இல்லை. கைர அன்னி என்றாலும் லா அஜிது ஃபீ நஃப்ஸி, ஏண்ட உள்ளத்தில் யாரை பற்றி நான் கெட்டெண்ணம் கொள்ள மாட்டேன், முஸ்லீம்கள் யாரை பற்றி கெட்டெண்ணம் கொள்ள மாட்டேன், பொறாமை கொள்ள மாட்டேன். அல்லாஹ் ஒருவருக்கு ஒரு நலவு கொடுத்துட்டானா அதை நான் பொறாமை கொள்ள மாட்டேன். அல்லாஹ் எழுதியதை கொடுத்துட்டான். லா மானிய லிமா அஅதைத், அல்லாஹ் கொடுத்ததை தடுப்பார் யாருமே இல்லை. அவருக்கு எழுதியதை அல்லாஹ் கொடுத்து விட்டான். எனக்கு எழுதல்ல, அல்லாஹ் கொடுக்கல்ல. இந்த விஷயத்தை நான் என் உள்ளத்தில் கொண்டு வருவேன் என்ற அந்த ஆழமான ஈமானுடைய பாடத்தை இந்த சஹாபி முன்வைக்கிறாரு. சஹாபாக்களுடைய மிகப்பெரிய ஆபித் அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்கிறாங்க, ஹாதிஹில்லதி பலகத் பிக், ஹாதிஹில்லதி பலகத் பிக், இதுதான் உங்களை அந்த இடத்துக்கு தூக்கியது, இதுதான் உங்களை அந்த இடத்துக்கு தூக்கியது. வஹியல்லதி லா நுதீக், இதுதான் எங்களுக்கு கஷ்டமானது. சுப்ஹானல்லாஹ். கண்ணியமானவர்களே, இபாதத் செய்தது லேசி, தொழுகிறது லேசி, சதக்கா கொடுக்கறது லேசி, எங்களோட உள்ளத்தை சுத்தப்படுத்துறது கஷ்டம் சகோதரர்களே. இந்த உள்ளத்தை நாங்கள் சுத்தப்படுத்துவோம். ரமலானுக்கு முன்னால் சங்கை மிக்க அல்லாஹுடைய விருந்தாளி நம் ஒவ்வொருடைய வீட்டையும் முன்னோக்கி வந்து கொண்டிருக்கிறார். இந்த ரமலானை கண்ணியப்படுத்த வேண்டும் சகோதரர்களே. ரமலான் கண்ணியமானது. இந்த ரமலானை யார் கண்ணியப்படுத்துவாங்களோ அல்லாஹ் ரையான் என்ற அந்த சுவர்க்கத்தில் வச்சு எங்களை கண்ணியப்படுத்துவான். ரமலான் எங்களுக்கு பிரிஞ்சு போகக்கூடிய நேரத்தில், ரமலான் எங்களை விட்டு போகக்கூடிய நேரத்தில், ரமலான் எங்களை மாற்றிய நிலைமையில நாங்கள் ரமலான் அனுப்பணும் சகோதரர்களே. இந்த ரமலானில் ஒரு மாற்றத்தை கொண்டு வருவதாக இருந்தால் எங்களோட உள்ளத்தை நாங்கள் சுத்தம் செய்யணும். இன்று அநேகமான மனிதர்கள் உள்ளதையெல்லாம் சுத்தம் செய்கிறார்கள், உள்ளத்தை சுத்தம் செய்ய மறந்து விட்டார்கள். வீட்டை சுத்தம் செய்கிறார்கள், கடையை சுத்தம் செய்கிறார்கள், ஸ்டோரை சுத்தம் செய்கிறார்கள், தோட்டத்தை சுத்தம் செய்கிறார்கள், வாகனத்தை அனைத்தையும் சுத்தம் செய்கிறார்கள். சகோதரர்களே, உள்ளத்தில் பொறாமை நிறைஞ்சிக்குது, உள்ளத்தில் அடுத்தவனுக்கு அநியாயம் செய்தது நிறைஞ்சிக்குது, உள்ளத்தில் என்னோர் அண்ண பல நோய்கள் நிறைஞ்சிக்குது. அடுத்தவன்ட குணுகொடை எல்லாம் இவருட உள்ளத்தில் அழுக்கெல்லாம் சுமந்து கொண்டு தக்பீரை கெட்டாது அல்லாஹ் அக்பர் என்று. இவருடைய தொழுகையோட ஹாலாத் என்ன சகோதரர்களே? இந்த ரமலானுக்கு முன்னால், கண்ணியமான மாதத்துக்கு முன்னால் எங்களோட உள்ளத்தை சுத்தப்படுத்துவோம். உள்ளத்தை சுத்தப்படுத்தி எங்களோட வாழ்க்கையை ரமலானை கொண்டு மாற்றக்கூடிய சீதேவிகளாக அல்லாஹு தஆலா நம் அனைவரையும் ஆக்குவானாக. யா அல்லாஹ், கண்ணியமிக்க ரமலானை அடைந்து அதிகம் அதிகம் அமல் செய்யக்கூடிய மேலான பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அளிப்பாயாக. யா அல்லாஹ், நமக்கு நம்முடைய வாழ்நாளில் பல ரமலான்களை அடைந்து அந்த ரமலானின் மூலம் நீ என்ன வாக்கை அளித்திருக்கிறாயோ தக்குவா என்ற அந்த ஆயுதத்தை, தக்குவா என்ற கட்டு சாதனத்தை எங்களோட வாழ்க்கையில் எடுத்து எங்களோட வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளக்கூடிய மேலான பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அளிப்பாயாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.